அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى وبالأسحار هم يستغفرون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم تسحروا فإن في السحور بركة. صدق نبينا صلى الله عليه وسلم. அல்லாஹ் நம்மை இவ்வுலகில் புனிதமான ரமலான் என்ற மாதத்தை அடைய வைத்திருக்கிறான். இந்த ரமலான் மாதத்தில் ஒரு சிறப்பான நேரம் இருக்கிறது. அது என்னவென்றால் அதுதான் சஹர் நேரம். இந்த சஹர் நேரம் எப்படிப்பட்டது என்றால், இந்த சஹர் நேரத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத்து அனைத்தும் உலகிற்கு இறங்குகின்றன. இன்னும் வானத்தில் இருக்கும் அனைத்து கதவுகளும் திறக்கின்ற சிறப்பான நேரமாகும். இந்த இரவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளுடைய இரவிலும் அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு வந்து தன்னை அழைப்பவர்களுக்கு பதிலளிக்கிறேன், இன்னும் தன்னை கேட்பவர்களுக்கு கொடுக்கிறேன், இன்னும் தன்னிடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்களின் பாவத்தை மன்னிப்பு வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹ் தாலா இரவின் கடைசி வரை, அதாவது சஹர் நேரம் வரும் வரை அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக அல்லாஹ்வே தேவையை நிறைவேற்ற மன்னிப்பு வழங்க தயாராக இருக்கிறான் என்றால் நாம் இந்த நேரத்தை நல்ல முறையில் கடைபிடிப்பதற்கு நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இன்னும் நமது முன்னோர்களான சாலிகீன்கள் இந்த சஹர் நேரத்தை எவ்வாறு கழித்தார்கள், அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய நேரத்தில் சஹர் நேரத்தை எவ்வாறாக கழித்தார்கள் என்பதை எல்லாம் சிந்தித்து அதன்படி செயல்பட வேண்டும். நாம் இந்த முபாரக்கான சஹர் நேரத்தை சென்ற நாட்களிலே, சென்ற ரமலான்களிலே எப்படி எப்படியோ கழித்திருப்போம். ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த சஹர் நேரத்தை, அதிலும் குறிப்பாக இந்த ரமலானுடைய சஹர் நேரத்தை அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான முறையில் கழிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நாம் மூன்று இபாதத்களை செய்ய வேண்டும். ஒன்றாவது சஹர் சாப்பிடுவது. சஹர் சாப்பிடுவது என்றால் சஹர் நேரத்தில் உணவு சாப்பிட வேண்டும், அல்லது பேரித்தம்பளம் சாப்பிட வேண்டும், அல்லது தண்ணீராவது குடிக்க வேண்டும். ஆனாலும் சிலர் தூங்கி எழுந்து அப்படியே நியத் வைத்து படுத்துக் கொள்கிறார்கள். இதை நாம் செய்யக்கூடாது. ஏனென்றால் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தில் ஆகாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸஹரு ஃப இன்ன ஃபி ஸஹூரி பரக்கத்தன், அதாவது சஹர் செய்யுங்கள், ஏனென்றால் சஹர் செய்வதிலே பரக்கத் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை வைத்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத் என்று சொன்னார்களே, அதற்கான விளக்கம் என்னவென்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதன் அடிப்படையில் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் சஹர் சாப்பிட்டால் அவருக்கு வலிமை கிடைக்கிறது, இன்னும் அவர் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள், அதன் மூலம் அவர்கள் பல இபாதத்தில் ஈடுபட முடிகிறது என்பதாக. இன்னும் ஒருவர் சஹர் சாப்பிடவில்லை என்றால் அவரால் சுறுசுறுப்பாக இருக்க முடியாது, இன்னும் அவரால் இந்த அமல்களை செய்ய முடியாது என்பதாக கூறியிருக்கிறார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், சஹர் செய்பவரின் மீது அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்கிறான், இன்னும் மலக்குமார்கள் அவர்களின் மீது இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் சஹர் செய்வது என்பது நமக்கும் நல்லதாகும், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்திலும் அடங்கும். இரண்டாவது இபாதத் என்னவென்றால் இஸ்திக்ஃபார் செய்வது. ஒருவர் சஹர் நேரத்தில் அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வே மன்னிப்பு கேட்பவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறேன் என்பதாக கூறியிருக்கிறான். நாம் எத்தனை எத்தனையோ தவறுகளை பாவங்களை செய்திருக்கிறோம். அதையெல்லாம் நினைத்து அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து துஆ செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் தன்னுடைய பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். இஸ்திக்ஃபார் செய்வது என்பது நல்லடியார்களின் பழக்கமாகும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் வபில் அஸ்ஹாரிஹிம் இஸ்தக்ஃபிரூன், நல்லடியார்கள் சஹர் நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா வபில் அஸ்ஹாரிஹிம் இஸ்தக்ஃபிரூன் என்பதாக கூறியிருக்கிறான். இப்னு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அடிமையான நாஃபியா அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு முழுவதும் தொழுது கொண்டிருப்பார்கள். அவர்கள் தொழுது முடித்து விட்டு என்னிடத்தில் கேட்பார்கள், சஹர் நேரம் வந்து விட்டதா என்பதாக. நான் இல்லை என்றால் அவர்கள் மீண்டும் தொழுக தொடங்கி விடுவார்கள். மீண்டும் தொழுது முடித்து விட்டு என்னிடத்தில் கேட்பார்கள், சஹர் நேரம் வந்து விட்டதா என்பதாக. நான் ஆம் என்று சொன்னால் அவர்கள் தொழுத இடத்திலேயே அமர்ந்து அவர்கள் அதே இடத்தில் அமர்ந்து இஸ்திக்ஃபார் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். எவ்வளவு நேரம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்று பார்த்தால் சுபுஹ் நேரம் வரும் வரை அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருப்பார்கள். மூன்றாவது, துஆ செய்ய வேண்டும். ஒருவர் தன்னுடைய தேவைகள், ஆசைகள், விருப்பங்கள் போன்ற எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இன்னும் தன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், யார் சஹர் நேரத்தில் துஆ செய்கிறார்களோ அவர்களின் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்தில் உயர்கின்ற கரங்களை அல்லாஹ் வெறும் கரமாக அனுப்புவதில்லை என்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் இந்த சஹர் நேரத்தை துஆ செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனாலும் இந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் சஹர் சாப்பிட்டு விட்டு டிவி பார்ப்பது, இன்னும் செல்போன் பயன்படுத்துவது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனமே ஆனால் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்யாமல் நாம் சஹருடைய சிறப்பை பற்றி புரிந்து அதன்படி செயல்படுவதற்கு வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.